Aravind Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். நீங்கள் தம்ப்நெயில் பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். வார வாரம் இதே தான் சொல்லிட்டு இருக்கீங்க. இது ஒரு வாரமும் நடந்த பாடு கிடையாது. இருந்தாலும் இந்த வாரமும் இதையே சொல்கிறீங்க, ஏன் ப்ரோ இப்படி உருட்டுறீங்க அப்படின்னு பலரும் கேட்பீங்க. அதுக்கான ஒரு விஷயத்தை நான் முன்னாடியே சொல்ல விரும்புகிறேன். இது நடக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அந்த ஆசைக்கு பின்னால் உள்ள காரணத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஜாக்லின் அப்படிங்கிற ஒரு பிளேயர் வந்து இந்த சீசன் எயிட்ல இந்த வீட்டுக்குள்ள வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கறத வந்து நம்ம வெளிப்படையாக நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கிறோம். முதல்ல அன்அபிஷியல் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் வந்து தமிழ் கேர்ள்ஸ் நடத்திக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த வெப்சைட்ல என்ன நடக்குது, திடீர்னு ஜாக்லின் எப்படி வந்து கீழே வந்தாங்க, அதுக்கு பின்னாடி உள்ள சூட்சமம் என்ன, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் நம்ம ஜாக்லினை ஏன் வந்து ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணணும்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தை நான் பேசுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இது இதை நான் சொன்னேன்னா உங்களுக்கு அது உங்களுக்கு ரொம்ப நல்லாவே புரியும். தொடர்ச்சியாக பதிமூன்று வாரங்கள் நாமினேஷன்ஸ்க்கு வந்துகிட்டு இருக்காங்க ஜாக்லின். அதே மாதிரி இந்த வாரமும் ஜாக்லின் நாமினேஷன்ஸ்க்கு வந்திருக்காங்க. முதல் நாள்ல ஃபர்ஸ்ட் டாப்ல இருந்த ஜாக்லின் அப்படியே போக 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 முதல் இடத்துல இருந்தவங்க ரெண்டாவது இடத்துக்கு வந்தாங்க. அப்புறமா ரெண்டாவது இடத்துல இருந்தவங்க மூணாவது இடத்துக்கு வந்தாங்க. மூணுல இருந்து நாலுக்கு வந்தாங்க, நாலுல இருந்து அஞ்சுக்கு வந்தாங்க, அஞ்சுல இருந்து ஆறுக்கு வந்தாங்க. இன்னைக்கு ஆறாம் இடத்துல இருந்து ஏழாவது இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அதாவது மஞ்சரி அவர்களுடைய இடத்துக்கு கொஞ்சம் மேல, மஞ்சரிக்கும் ஜாக்லினுக்கும் அன்அபிஷியல்ல ஒரு பத்தாயிரம் ஓட்டு வித்தியாசம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு ரேஞ்சில் தான் இப்ப இருக்குது. சரி, இப்ப இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எந்த வாரமும் நடக்காத ஒரு டிராபேக் ஜாக்லினுக்கு இந்த வாரம் நடக்குதே ஏன், இதுக்கு பின்னாடி உள்ள காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம கிளியராகவே புரிஞ்சிக்க முடியுது. இது சில ஃபேண்டம்ஸ்னுடைய வன்மத்தினால் நடத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி. ஏன் தீபக் அவர்கள் நாமினேஷன்ஸ்க்கு இருக்காங்க, தீபக் அவர்களை தாண்டி தீபக் அவர்களுடைய ஃபேன்ஸுடைய ஓட்டிங் மட்டும்தான் இதில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அண்ட் ரெண்டாவது இடத்துல ராயன் இருக்காப்புல. ராணவ் இருந்தா கூட ஓகே, ராணவுக்கு ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய ஃபேன்ஸ் வெளியில பிஆர் அது இதுன்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படா ராயன் வந்தான் அப்படிங்கிற கேள்வி பல பேருக்குமே இருக்கு. அதுக்கான காரணம் soundarya ஃபேன்ஸ். ஸோ ஜாக்லின் அப்படிங்கிற ஒரு பர்சன் யாருக்கெல்லாம் மிகப்பெரிய த்ரெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் மற்றும் soundarya. இவங்களுக்கு மிகப்பெரிய த்ரெட் ஜாக்லின் அப்படிங்கிறதுனால இது ஒரு அஜெண்டாவாக ரெண்டு பேரும் இந்த வாரம் நாமினேஷன்ல இல்லை அப்படிங்கிற ஒரே ரீசனுக்காக இவங்களுடைய வாக்குகளை இந்த நபர்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன நடக்குது ஆக்சுவலாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்த மக்கள் மத்தியில் அங்கே கட்டமைக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் தமிழர்கள் இறங்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அப்பட்டமாக பார்க்க முடியுது. முத்துக்குமரன் ஃபேன்ஸ் வந்து தீபக்கு ஓட் பண்ணுறாங்க, அதனால முத்துக்குமரன் டாப்ல இருக்கிறாரு. இதுதான் அஃபிஷியலியும் நடக்குது. ரெண்டாவது ராயனுக்கு வந்து soundarya ஃபேன்ஸ் வந்து ஓட் பண்ணுறாங்க, ஸோ அவர் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. மூணாவது இடத்துல ராணவ், நாலாவது இடத்துல அப்படியே ஒன்று ஒன்றா கீழே வந்துகிட்டு இருக்காங்களே, இவங்கெல்லாம் எப்படி போனாங்க? ராணவ், அருண், விஷால், பவித்ரா இவங்களை தாண்டி எப்படி ஜாக்லின் கீழே வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தான் விஷயமே இருக்குது. தமிழ் கிளிட்ஸ் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் வந்து எந்த அளவுக்கு ஆத்தரைஸ்டான ஒரு வெப்சைட் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இதில் ஈஸியாக என்ன பண்ண முடியும், நம்மளால் பாட்ஸ் யூஸ் பண்ணி ஓட் பண்ண முடியும், ஈஸியாக இதை வந்து ஹேக் பண்ண முடியும், ஈஸியாக இதை வந்து ரிவர்ஸ் பண்ண முடியும். நிறைய விஷயங்கள் இது இருக்குது. இது வந்து ரொம்ப ப்ரொடெக்டிவான ஒரு வெப்சைட்டான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே யார் வேணாலும் இந்த வெப்சைட்டை வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஹேக் பண்ணி நம்ம ஓட் பண்ணலாம். இந்த ஒரு விஷயத்தை நம்ம எப்போ ப்ரூவ் பண்ணியிருந்தோம் அப்படின்னு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. சீசன் சிக்ஸில் அசீம் அவர்களுக்காக பாட்ஸ் ஓட்டிங் நடக்குது அப்படிங்கிறத வித் எவிடன்ஸோட நான் வேற ஒரு சேனலில் ப்ரூவ் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த முறையும் ஏகப்பட்ட பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னு தெரியுமா? ஜாக்லினுக்கு நாங்கள் ஒரு ஓட்டு போட்டால் கூட விழமாட்டேங்குது. இப்போ பத்து ஓட்டு நாங்கள் கண்டினியூஸாக போடுறோம் அப்படின்னா அப்போ தான் ஒரு ஓட்டு ஏறுது. ஆனால் விஜய் விஷாலுக்கு ஒரு ஓட்டு போட்டாலே ஆறு ஓட்டு இன்க்ரீஸ் ஆகுது. பவித்ராவுக்கு ஒரு ஓட்டு போட்டால் அஞ்சு ஓட்டு இன்க்ரீஸ் ஆகுது. ராணுவுக்கு ஒரு ஓட்டு போட்டால் பத்து ஓட்டு இன்க்ரீஸ் ஆகுது. இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் மக்கள் மத்தியில் எழுப்பிக்கிட்டு இருக்கு. ஒன்றும் இல்லைங்க, கிளியராக ஜாக்லினை என்ன வந்து காட்ட முயற்சி பண்ணுறாங்க, ஆடியன்ஸ் சப்போர்ட் ஜாக்லினுக்கு இல்லை, அதனால ஜாக்லின் வந்து இந்த பொசிஷனில் இருக்கிறாங்க. மேபி இதுதான் ரீசன். இப்போ டபுள் எவிக்ஷன் அப்படின்னு ஒன்று வச்சாங்கன்னா மஞ்சரி மற்றும் ஜாக்லின் வெளியில போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் கட்டமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஜாக்லின் அப்படிங்கிற ஒரு பொண்ணு இந்த வீட்டை விட்டு வெளியில போயிடணும்னு எத்தனை பேருடைய ஆசை இருக்கு அப்படின்னு தெரியுமா? முத்துக்குமரன் ஃபேன்ஸ், soundarya ஃபேன்ஸ், இப்போ ராயனுக்கு புதுசாக வந்திருக்க அந்த ஃபேன்ஸ், ராணுவுடைய ஃபேன்ஸ், தீபக் அவர்களுடைய ஃபேன்ஸ், பவித்ராவுக்குன்னு திடீர்னு முளைச்சிருக்கிற ஃபேன்ஸ், விஷால் எப்படி தான் கேடு கட்டம்னா இருந்தாலும் அவனுக்கு கொடி தூக்கக்கூடிய அந்த ஒரு ஃபேன்ஸ், இப்படி எல்லாரும் சேர்ந்து டார்கெட் பண்ணுற ஒரே ஒரு பொண்ணு ஜாக்லின். சரி, இப்போ வந்து இந்த பித்தலாட்டத்தை பற்றி நம்ம பார்த்தாச்சு. இந்தியா கிளிட்ஸ் வந்து தமிழ் கிளிட்ஸ் வெப்சைட் வந்து அவங்களோட தான் பயங்கரமான ஒரு மேனிப்புலேஷன் வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். நீங்கள் பண்ணுறது வந்து இவங்களுக்கு எத்திக்ஸ்லாம் கிடையாது. அது வந்து இவங்க கிட்ட போய் எத்திக்ஸ்லாம் நம்ம பேசி பிரயோஜனமே கிடையாது. ரொம்ப மட்டமான செயலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கடா தமிழ் கிளிட்ஸ். ஏன்னா ஒவ்வொரு வாரமும் ஒரு பொண்ணு நாமினேஷனை சந்தித்து அவங்களுக்கான சப்போர்ட்டை ஆர்கானிக்காக வந்து க்ரோ பண்ணி கொண்டு வந்து இந்த வாரமும் அவங்க நாமினேஷனில் இருக்கிறாங்க அப்படின்னா எதுவுமே பண்ணாதவனுக்கெல்லாம் எப்படா அந்த பொண்ணோட ஓட்டிங் அதிகமாக உங்கள் வெப்சைட்டில் வருது, எப்படா வருது? ஆ? ரொம்ப ஒஸ்ட்டாக பண்ணுறீங்கடா டேய். சரி, இது ஒரு பக்கம் இருக்குதுங்க. இந்த அன்அபிஷியல் வெப்சைட்டை யாருமே நம்ப தேவையில்லை. சரி, இப்போ ஜாக்லினுக்கு எதுக்காக நம்ம சப்போர்ட் பண்ணணும், ஒய், என்ன பண்ணிட்டாங்க அப்படி, அதை வந்து நம்ம நிச்சயமாக பார்த்தே ஆகணும். அதாவது இந்த வீட்டுக்குள்ள மொதல் வாரத்தில் இருந்து நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா மொதல் வாரம் முதல் நாளே அந்த வீட்டுக்குள்ளே போய் அங்கே ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியனை வச்சது ஒரே ஒரு கண்டஸ்டன்ட் ஜாக்லின்.
ஒரு பெட்டுக்காக ஒரு ரூமுக்காக நீங்கள் வந்து ஒரு நாமினேஷன் ப்ராசஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நீங்கள் விட்டு கொடுத்துருக்கிறீங்களா? எனக்கு அது வேண்டாம், நான் வந்து வெளியில் படுத்துக்கிறேன், எனக்கு அந்த பெட்டு வேணாம், என்னால் அந்த மாதிரி பண்ண முடியாதுன்னு சொல்லி முதல் நாளே ஒரு பிரச்சனையை கிளப்புனாங்க ஜாக்லின். இந்த வீட்டுக்குள்ள கேம் பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சீரியஸாக எடுத்து விளையாடக்கூடியது ரெண்டே பேர், ஒன்று முத்துக்குமரன், இன்னொன்று ஜாக்லின். இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கக்கூடிய கான்வர்சேஷன், இவங்க என்னதான் பேசிக்கிறாங்க அப்படின்னு கூட யாருக்குமே தெரியாது. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஆழமாக இந்த கேமை பற்றியும் அதில் வந்து நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் அடிக்கடி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. சுற்றி இருக்கிற யாருக்குமே அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னு கூட தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு இந்த ஷோ என்ன, கேம் என்ன எதுவுமே தெரியாது. அவங்க சும்மா ஏதோ கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கக்கூடிய ஆட்கள். ஈவன் soundarya, சௌந்தர்யாவுக்கு ஒரு நாலேஜ் கூட கிடையாது, சரிங்களா? இப்படி ஒரு பொண்ணுக்கு இந்த வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து கேம் மேல கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது அந்த ஒரு விஷயத்த நம்ம பாராட்டுறோம். இன்னொன்னு, இது வரைக்கும் எந்த சீசன்லையும் எந்த கண்டஸ்டன்ட்டும் ஈவன் எந்த சீசனுடைய டைட்டில் வினரும் பண்ண முடியாத ஒரு விஷயத்த ஜாக்லின் பண்ணியிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்களேன், முதல் சீசன்ல ஆரவ் தொடர்ச்சியா நாமினேஷனை சந்திக்கல. ரெண்டாவது சீசன் ரித்விகா ஒரே ஒரு முழக்கத்தை தான் வச்சாங்க, தமிழ் பொண்ணுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்கள தவிர்த்து மற்றவங்க எல்லாம் வந்து தமிழர்களே கிடையாது அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை அந்த ஒரு சீசன்ல பண்ணாங்க. ரித்விகா ஜெயிச்சாங்க. அவங்க எல்லா வார நாமினேஷன்ஸ்லையும் வரல. அந்த ஒரு வெற்றிக்கு அவங்க டிசர்விங்கன்னு கேட்டால் நம்ம சந்தேகம் தான் பண்ணணும். அதுக்கு எந்த விதமான உழைப்பும் அவங்க போடலை. சேம் ஆரவ் கூட அதே தான். மூணாவது சீசன் முகேன் ராவ் அவர் எப்படி ஜெயிச்சார் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல. கவின் வந்து பணப்பெட்டி எடுத்துட்டு போயிட்டாரு. தர்ஷனை வந்து எவிக் பண்றாங்க. இதே மாதிரி தான் மிட்விக் எவிக்ஷன் சொல்லிட்டு பண்றாங்க. ஸோ அதெல்லாம் முடிஞ்சிட்டு மீதி இருக்க ஒரு பர்சனுக்கு டைட்டில் கிடைக்குது. அதுக்கு அவர் டிசர்விங்கன்னு கேட்டால் மக்கள் மத்தியில் நம்மளால பேச முடியாது. இது வரைக்கும் நடந்த பிக் பாஸ்ல நல்ல ஒரு பெயரை பிடித்த ஒரு நாலு பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஆரி, இன்னொன்று அசீம், இன்னொன்று விக்ரமன், அப்புறமா அர்ச்சனா. இந்த நாலு பேர் மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு பேசப்பட்ட நபர்களாக இருந்தாங்க. இந்த நபர்கள் கூட வரிசையா எல்லா வாரமும் நாமினேஷன்ல இருந்ததில்லை. யோசிச்சு பாருங்களேன், ஜாக்லின் அப்படிங்கிற ஒரு பொண்ணு ஏதோ ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்து, அவங்க அப்பா சின்ன வயசுலேயே வந்து அவங்க கண்ணு முன்னாடியே சூசைட் பண்ணி இறந்து, அம்மா தம்பி ஒரு பொண்ணு ஒரு பொண்ணாக இருந்துக்கிட்டு அவங்க குடும்பத்தை க்ரோ பண்ணணும், நம்ம வந்து என்னடா பண்ணுறதுன்னு யோசிக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி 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 வந்து மீடியா அப்படிங்கிற ஒரு ஃபீல்டு வந்து பெண்களுக்கு ரொம்ப சேஃபான இடமான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. மீடியான்னு மட்டும் இல்லை, பொதுவாகவே பல இடங்களில் பெண்களுக்கு சேஃப்டி இல்லை, அது வேற விஷயம். பட் இருந்தாலும் ஒரு பொண்ணா மீடியாவில் சாதிக்கிறது அப்படின்றது ரொம்ப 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 கடினமான ஒரு விஷயம். ஜாக்லினுக்கு ஒன்றும் வாய்ப்பு வந்து ரெக்கமெண்டேஷன் மூலமாகவோ இல்லை பணம் காசு மூலமாகவோ யாருடைய தயவு மூலமாகவோ வரல. ஜாக்லின் விஜய் டிவிக்குள்ளே வந்ததுக்கு முக்கியமான ரீசன், விஜய் டிவிக்குள்ளே அவங்க வந்ததே மிகப்பெரிய போராட்டம்.
விஜய் ஸ்டார்ஸ் அப்படிங்கிற ஒரு ஷோ அது முத முறையாக நடக்கும்போது அங்கே ஈவன் பவித்ரா இவங்கள மாதிரியே போனவங்க, ஜாக்லின் அதில் போனவங்க தான். அப்படி போய் தன்னுடைய திறமையை காட்டி அதில் ஒரு நபராக வந்து அங்கே விஜய் டிவியில் ஏகப்பட்ட நெப்போட்டிசம் இருக்குது, ஏகப்பட்ட என்ன சொல்கிறது ஃபேவரட்டிசம் இருக்குது. இவ்வளோ பாலிடிக்ஸை தாண்டி ரெண்டு மூணு ஷோ கலக்க போவது யார், அதுக்கப்புறமா நிறைய ஷோ வந்து அவங்க அந்த டிவியில் பண்ணி ஜாக்லின் அப்படிங்கிற ஒரு பேரை வந்து எடுத்து அதே சேனலில் வந்து ஒரு சீரியலில் ஹீரோயினாக நடித்து அதுக்கப்புறமா வந்து ஒரு படத்தில் நயன்தாரா கூட ஒரு லீட் ரோலில் தங்கச்சியாக நடித்து தென் ஒரு நாலு வருஷம் கேப்பு, ஒரு நாலு வருஷம் கேப்பு, என்னாச்சு ஏதாச்சு எதுவுமே தெரில. ஏன்னா அந்த நான் சொன்னேன் இல்லையா, அந்த சேனலில் நெப்போட்டிசம், அந்த ஒரு ஃபேவரட்டிசம், இது பல பேரை காவு வாங்கியிருக்கு. அப்படி காவு வாங்கப்பட்ட ஒரு பர்சன் தான் ஜாக்லின். ஜாக்லினுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது டிவியில் பறி போகுது. அதுக்கப்புறம் என்னடா பண்ணுறதுன்னு அவங்க முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறமும் ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வராங்க வராங்க வராங்க. யாரோட துணையும் கிடையாது, யாரும் சப்போர்ட் பண்ணுறது கிடையாது, தூக்கி விடுறதுக்கு ஒரு கை இல்லை, அவங்களே முன்னேறி வராங்க. வந்து இன்னைக்கு பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு ஷோ வரைக்கும் வந்திருக்காங்க அப்படின்னா அதுவே ஒரு பெரிய விஷயம். அதை தாண்டி ஒரு பொண்ணாக இருந்துக்கிட்டு எந்த சீசன்லையும் இல்லாமல் தொடர்ச்சியாக நாமினேஷன் சந்திச்சு ஒருத்தவங்க மக்களால் காப்பாற்றப்பட்டு இந்த வீட்டுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னா அது ஒன்றும் சாதாரணமான விஷயம் கிடையாது. இது எல்லாரும் ரொம்ப அசால்ட்டாக எடுத்துக்கிறீங்க, சாதாரணமான விஷயம் கிடையாது. யோசிச்சு பாருங்களேன், பிக் பாஸ் அப்படின்னாலே வந்து அது ஆண்களுக்கான ஒரு ஷோ தான். பிக் பாஸ் அப்படின்னாலே அது ஒரு ஆண்களுக்கான ஒரு ஷோ தான். அங்கே பெண்களுக்கு பெருசாக மதிப்பு கிடையாது. ஏதோ ஒரு ஃப்ளூக்கில் ஜெயிச்சாங்க ரித்விகா. ரித்விகாவோட வெற்றி வந்து உறுதியான வெற்றி கிடையாது. உறுதியாக ஒரு பெண் ஜெயிக்கணும் அப்படின்னு மக்கள் முன் வந்து வெற்றி பெற வச்ச ஒரே கண்டஸ்டன்ட் அர்ச்சனா மட்டும்தான். அர்ச்சனா மட்டும்தான். அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துச்சு. இந்த சீசன்ல அந்த மாதிரி எந்த விதமான ஃபேக்டர்ஸும் இல்லாம எல்லாருக்குள்ளேயும் போட்டி அப்படிங்கிறது வருது. அதுல இவங்க அந்த ஒட்டுமொத்தமா ஒன்பது பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த ஒன்பது பெண்களையும் ஒரு ஆளா முன்னாடி வந்து நின்று வந்த நாள்ல இருந்து இந்த வீட்டுக்குள்ள யாரை பத்தியும் பின்னாடி போய் கேரக்டர் அசாசினேஷன் பண்றது, தரைக்குறைவா பேசுறது, புரணி பேசுறது, இது எதையும் பண்ணாத அவங்களுக்காக மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்காகவும் வாய்ஸ் அவுட் பண்ணக்கூடிய, தப்புனா தப்பு சரினா சரின்னு பேசக்கூடிய, டாஸ்க்னு வந்தால் தன்னுடைய இரநூறு முந்நூறு சதவீதத்தை கொடுத்தாங்க உழைக்கக்கூடிய கேர்ள்ஸ் டீம்லேயே ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் யார் அப்படின்னா ஜாக்லின் அப்படிங்கிற பேரை இருக்கிறவங்கலேருந்து எல்லாரும் வந்து சொல்லக்கூடிய ஒரு பேராக தன்னை வந்து அந்த அந்த ஒரு ஷோவில் நிலைநிறுத்தியிருக்காங்க. முத்துக்குமரன் அப்படிங்கிற ஒரு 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 பர்சன், அவருக்கு ஆரம்பத்திலிருந்து மிகப்பெரிய ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது கிரியேட் ஆகுது. soundarya அப்படிங்கிற ஒரு பர்சன் ஆரம்பத்திலிருந்தே மிகப்பெரிய பிஆர் சப்போர்ட்டோடு அவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எதுவுமே பண்ணாம யோசிச்சு பாருங்க, ஒரு பொண்ணு சும்மா ஒரு ஏர் ஃபிளிப் பண்ணி மக்களை கவர்ந்துட்டு போயிடுச்சு.
ஆனால் இந்த மாதிரி எதுவும் இல்லாமல் டே ஒன்ல இருந்து கொஞ்சமாக கொஞ்சமாக மக்கள்கிட்ட போய் நெருங்கி நெருங்கி தன்னுடைய கேம் மூலமாக, தன்னுடைய பேச்சு மூலமாக, தன்னுடைய நேர்மை மூலமாக தன்னை பிடிக்க வைத்து மொதல் வாரம், ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம், நாலாவது வாரம் அவ்வளவு கேள்விகளை வாங்கி தொடர்ச்சியாக ஹோஸ்ட்டுக்கிட்டையும் ஒரு நல்ல பேர் கிடையாது, ஹோஸ்ட்டும் இப்போ ஒரு பாராட்டு கிடையாது. மக்கள் எதுக்காக வன்மத்தை கொட்டுறாங்கன்னு தெரியாமல் அந்த அளவுக்கு அந்த பொண்ணு மேலே வன்மத்தை கொட்டி இன்னைக்கு இத்தனை பேர் வந்து ஜாக்லின் ஜெயிக்கணும், ஜாக்லின் ஃபினாலேக்கு போகணும் அப்படின்னா அப்படி யோசிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஜாக்லின் போட்ட உழைப்பு அது வந்து நம்ம வந்து அளப்பெரியது, ரொம்ப பெரிய விஷயம் அது. எப்படி ஒரு பக்கம் முத்துக்குமரன் இருக்காரோ அந்த மாதிரி தான் ஜாக்லின். ஸோ இதை வந்து நம்ம ஈஸியாக பொண்ணு அப்படிங்கிறதுனால கடந்து போயிடுறோம். ஈஸியாக பொண்ணு அப்படிங்கிறதுனால ஜாக்லின் மேலே ஏகப்பட்ட குப்பைகளை வாரி இறைக்கிறோம். ஆனால் அதுக்கு பின்னாடி அவங்க பண்ண அந்த ஸ்ட்ரகிள் இருக்கு இல்லையா, அந்த ஸ்ட்ரகிள்காகவே நம்ம ஜாக்லினை சப்போர்ட் பண்ணணும். அந்த ஒரு சப்போர்ட்டை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த ஒரு சப்போர்ட்டை தான் பல பேர் வெளியில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பொண்ணை மக்கள் மத்தியில் இந்த பொண்ணுக்கு வாக்கு இல்லை, இந்த பொண்ணு வந்து மக்கள் வந்து வெறுக்கிறாங்க, இந்த பொண்ணுக்கு பெருசாக சப்போர்ட் இல்லை, அது எப்படி ஒரே வாரத்தில் ஒருத்தவங்களுக்கு வந்து சப்போர்ட் குறைஞ்சது? அன்அஃபிஷியல் அன்அஃபிஷியல் வந்து தேவையில்லை, பட் இருந்தாலும் எப்படி இது சாத்தியம்? விஷாலெல்லாம் வந்து எப்படி வந்து ஜாக்லினை தாண்டி மேலே போக முடிஞ்சது? அப்பனா இதுக்கு பின்னாடி இந்த வெப்சைட்னுடைய அந்த ஒரு சித்து வேலை இருக்குன்னு தானே அர்த்தம். மக்கள் மத்தியில் நீங்கள் வந்து ஒரு கட்டமைக்கிறீங்க, ஜாக்லினுக்கு ஓட்டு இல்லை, இப்போ இந்த சேனல் வந்து இதே ஒரு விஷயமா வச்சு எவிக் பண்ணி அனுப்பிடுவான் அப்படின்ற ஒரு நட்பாசை உங்களுக்கு இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா ஜாக்லின், அதாவது நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, இந்த பிக் பாஸ் அப்படிங்கிற இந்த ஷோ வந்து பெண்களுக்கான ஒரு ஷோ கிடையாது. எப்பயுமே ஆண்கள் தான் இந்த ஷோல டாமினண்ட்டாக இருப்பாங்க. ஆண்கள் தான் வரிசையாக வந்து டைட்டில் வின் பண்ணிட்டே வந்தாங்க. இந்த தமிழ் பிக் பாஸ்ன்னு இல்லை, எல்லா லாங்குவேஜ் பிக் பாஸ்லையும் இதுதான் ஒரு நிலைமை. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது இந்த நாட்டுக்குள்ள பெண்கள் வந்து எந்த அளவுக்கு தைரியமாக வரணும், எந்த அளவுக்கு தைரியமாக தன்னுடைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணணும், எத்தனை பேருக்கு ரோல் மாடலாக இருக்கணும். விஜய் சேதுபதி அவர்கள் அழகாக சொல்லியிருப்பாங்க, சில பேரை பார்த்தா தான் நமக்கு தைரியம் வரும். அப்படி ஒருத்தவங்களை பார்த்து தைரியம் வருதுன்னா அதில் நீங்களும் ஒரு பர்சன், நீங்கள் இந்த மாதிரி உடஞ்சி உட்காரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சேதுபதி அவர்களே சொல்லியிருப்பாங்க பாருங்க. ஸோ பல பேருக்கு ரோல் மாடலாக இன்னைக்கு நிறைய பேர் சொல்கிறாங்களே, ஜாக்லினை வந்து நான் ரொம்ப அட்மயர் பண்ணுறேன். யோசிச்சு பாருங்களேன், யாராக இருந்தாலும் ஈவன் முத்துக்குமரனாவே இருந்தாலும் கூட தொடர் நாமினேஷனை அவரால் ஃபேஸ் பண்ணியிருக்க முடியாது, தொடர்ச்சியான கிரிட்டிசிசமாக அவரால் ஃபேஸ் பண்ணியிருக்க முடியாது. ஒரு வாரம் முத்துக்குமரனை விஜய் சேதுபதி வச்சு செஞ்சார் அப்படின்றதுனால ஒரு வாரம், அடுத்த வாரம் முழுக்க முத்துக்குமரன் யாரு கூடயும் பேசல, அப்படியே சைலண்ட் ஆயிட்டாரு. ஆனா இந்த வீட்டுக்குள்ள ஒரே ஒரு கண்டஸ்டன்ட் மட்டும்தான் எவ்வளவுதான் நெகட்டிவிட்டியை ஃபேஸ் பண்ணாலும் இறங்கி உக்காராம, நான் இனிமே எதுவும் பண்ண போறது கிடையாது, நான் அமைதியா உட்காந்துக்கிறேன் அப்படின்னு இல்லாம தொடர்ச்சியா அவங்க வந்து பாஞ்சுக்கிட்டே இருந்தாங்க, தொடர்ச்சியா அவங்க வந்து விளையாண்டுகிட்டே இருந்தாங்க. சோர்ந்து ஒரு இடத்துல கூட அந்த பொண்ணு உட்காரல.
சோர்ந்து ஒரு இடத்துல கூட அந்த பொண்ணு உட்காரல. யோசிக்கிறதா இருக்கட்டும், தேர்ட் ப்ராசஸாக இருக்கட்டும், இந்த கேமை பற்றின புரிதலாக இருக்கட்டும், ஒவ்வொரு டாஸ்க்லையும் அவங்க கொடுக்குற ஐடியாஸாக இருக்கட்டும், அவங்க செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே முழுக்க முழுக்க அவங்க வந்து எந்த அளவுக்கு இந்த ஷோக்கு டெடிக்கேட்டடாக இருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு காட்டுது. சும்மா வந்து எனக்கு பேச தெரியாது, எனக்கு திறமை கிடையாது, எனக்கு மேக்ஸ் தெரியாது, எனக்கு ஃபிசிக்ஸ் தெரியாது, எனக்கு சயின்ஸ் தெரியாது இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க ஒரு பர்சன் ஜாக்லின் கிடையாது. வம்புனா வம்பு, அன்புனா அன்பு. அன்பை காட்டுறியா உண்மையா இருப்பேன், வம்பு வைக்கிறியா அதுலயும் நான் வந்து உன்னை விட நான் பெட்டராக தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு பொண்ணு இந்த வீட்டுக்குள்ள இத்தனை நாட்களாக சர்வை பண்ணியிருக்கு இல்லையா? பெரிய விஷயம் தானே அது. ஆடியன்ஸ் சப்போர்ட் இல்லாமல் இத்தனை வாரங்கள் நாமினேஷன் சந்திச்சு அவங்க வந்து சேவ் செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ அது எல்லாமே நீங்கள் வந்து ஒரே வாரத்தில் அழிச்சு அந்த பொண்ணை வெளியில் அனுப்பணும். எப்படிப்பட்ட ஒரு ஆசை, எப்படிப்பட்ட ஒரு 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 யோசனை உங்களுக்கு. நீங்கள் உங்களுடைய விருப்பப்பட்ட கண்டஸ்டன்ட் ஜெயிக்கணும் அப்படின்னா, அதான் ஜாக்லின் வந்து எல்லாருக்கும் ஒரு த்ரெட்டு, ஜாக்லின் எல்லாருக்கும் ஒரு த்ரெட்டு. ஜாக்லினை பார்த்து பயம், இந்த பயத்தை தான் எப்படி எப்படி காட்டுறதுன்னு புரியாம வேற வேற ஆங்கிள் இவங்க காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று வெறுப்பை கொட்டுறது, இன்னொன்று வந்து எவிக்ட் ஆயிடுவாங்கன்னு சொல்றது, இன்னொன்று வந்து ஜாக்லின் ஃபேக்குன்னு சொல்றது. இது எல்லாமே இவங்க ஏன் சொல்றாங்க தெரியுமா? ஜாக்லின் மேல உள்ள பயம். எங்கடா இவ டைட்டில் ஜெயிச்சிட போறா அப்படின்ற ஒரு விஷயம். ஃபினாலேக்கு வந்துட்டா, டாப் டூவில் வந்துட்டா ஜாக்லின் வந்து டைட்டில் அப்படின்ற ஒரு விஷயத்த எளிதாக அடைஞ்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தினால தான் இத்தனை பேர் இந்த பொண்ணுக்கு பின்னாடி இப்படி வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ இந்த மாதிரியான ஆட்களை வந்து நம்ம சமுதாயத்தில் அடையாளம் காட்டணும். ஜாக்லின் போன்ற ஆட்களை வந்து நம்ம சமுதாயத்தில் நிச்சயமா அடையாளம் காட்டணும். ஏன்னா இவங்களை இவங்களெல்லாம் பார்த்து தான் வரக்கூடிய தலைமுறை பெண்கள் வந்து கொஞ்சமாச்சும் தைரியமா மாறுவாங்க, வளருவாங்க. இது வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோ அப்படின்லாம் வந்து நம்ம எடுத்து இதை கடந்து போயிட முடியாது. போன சீசனில் அர்ச்சனா வந்து சில பேருக்கு சில எக்ஸாம்பிளை செட் பண்ணாங்க. உனக்கு ஒரு பயம் இருக்கா, ஃபேஸ் your fears, உன்னுடைய பயத்தை நீ ஃபேஸ் பண்ணு, அதை உடச்சி ஏறி வெளியில வா, திமிர்ந்து நில்லு. இதை போன சீசன்ல அர்ச்சனா வந்து கற்றுக் கொடுத்த ஒரு பாடம். இந்த சீசன்ல எதுக்கு பயப்படுற, என்ன ஆயிரப்போகுது, உன் மேல தப்பு இல்லைல்ல, நீ செய்யறது உனக்கு என்னன்னு தெரியும்ல, அப்போ நீ முன்னோக்கி நடந்துகிட்டே இரு, உனக்கான விஷயம் உன்னை தேடி வரும். இது ஜாக்லின் இந்த சீசன்ல மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ ஆணாதிக்கம் நிறைந்த இந்த ஒரு சமுதாயத்துல பெண்களுடைய இந்த மாதிரியான ஒரு எம்பவர்மெண்ட் வரணும். நம்ம அதை அவங்களுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும், நம்ம கை கொடுத்து தூக்கி விடணும். இது ஏன் soundarya பண்ணலையான்னு கேட்டால் பண்ணலை பண்ணலை. அந்த வீட்டில் வேற யாரும் பண்ணலையான்னு கேட்டால் பண்ணலை. ஜாக்லின் ஜாக்லின் அடுத்து யார் இருக்கான்னு கேட்டிங்கன்னா என்ன கேட்டால் மஞ்சரியை சொல்லுவேன். ஆனால் என் ஃபேவரட் ஜாக்லின், ஜாக்லின் ஜெயிக்கணும். ஏன்னா ஜாக்லின் டே ஒன்ல இருந்து அதை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால. யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு வாரமும் நாமினேஷன் அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதையும் தாண்டி வெளியில இருக்கிறவனும் குத்துறான், கூடவே இருக்கிறவனும் குத்துறான், யாரையுமே நம்ப முடியல. இப்போ விஷால் கூட இருக்கிறவர் வேலை செஞ்சவர், அவர் வெளியில இருந்து நல்ல ஒரு பழக்கம். இந்த வீட்டுக்குள்ள வந்து அதிகமாக குத்துறது அவர் தான். நண்பர்கள் அப்படின்னு சொல்லி கூடவே இருக்கிறவங்க தினம் தினம் அந்த பொண்ணை குத்திக்கிட்டே இருக்கிறாங்க. எங்கேயுமே வந்து தோல் சாஞ்சி ஒரு ஆறுதல் அடையிறதுக்கு ஒரு ஆட்கள் கிடையாது. இப்போதான் ரீசெண்டாக வந்து மஞ்சரி, முத்துக்குமரன், தீபக் அவர்கள்லாம் நல்லா பழக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்படி ஒரு பொண்ணு அந்த வீட்டுக்குள்ள இவ்வளோ நாள் சர்வை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நான் கெத்தா பார்க்குறேன்.
கெத்தா பார்க்குறேன், யாரும் இல்லைனாலும் நான் நிப்பண்டா அப்படின்னு நின்னாங்க பார்த்தீங்களா? இது பலராலும் முடியாது. எத்தனையோ பேர் வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு போய் ஒரு விதமான ஒரு டிப்ரெஷனுக்குள்ள போய் இந்த வீட்டை விட்டு வெளியில போனவங்களா இருக்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஓவியா. நீங்க எந்த கண்டஸ்டன்டோடய நீங்க ஜாக்லினை வந்து பொருத்தியே பார்க்க முடியாது. ஜாக்லின் வந்து ஒரு தனி ரகம். யோசிச்சு பாருங்க, மக்களும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, ஹோஸ்டும் சப்போர்ட் பண்ண மாட்டாரு. ஆனா ஒரு பொண்ணு அந்த வீட்டுக்குள்ள இத்தனை வாரங்களா இத்தனை நாட்களா கொஞ்சம் கூட டவுன் ஆகாம எப்படி இருக்கிறாங்க பாருங்க. அந்த இது ரெட் கார்பெட் விஷயத்துல மட்டும்தான் அவங்க கொஞ்சம் டவுன் ஆனாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம பேர் வெளியில தப்பாயிருச்சா? இந்த வீட்டுல எந்த ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கும் நடக்காத ஒரு விஷயம் ஜாக்லினுக்கு என்ன தெரியுமா நடக்குது? இவங்க மட்டும்தான் எது செஞ்சாலும் தப்புன்னு பேசக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு. குரூப்பாக சேர்ந்து விளையாடினாலும் தப்பு, குரூப்பாக சேர்ந்து விளையாடலனாலும் தப்பு, விட்டு கொடுத்து விளையாண்டாலும் தப்பு, விட்டு கொடுக்காம விளையாண்டாலும் தப்பு, பேசினாலும் தப்பு, பேசாமல் இருந்தாலும் தப்பு. புரியுதுங்களா? இவ்வளோ என்ன ஜாக்லினா? இப்போ அந்த வீட்டுக்குள்ளே கரண்ட் இல்லையா, ஜாக்லின் தான் காரணம். அந்த வீட்டுக்குள்ளே தண்ணி வரலையா, ஜாக்லின் தான் காரணம். சும்மா யாரோ வந்து அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அந்த சைடில் ஜாக்லின் கிராஸ் பண்ணாங்கன்னா ஜாக்லின் தான் காரணம். இவ்வளவு விமர்சனங்களை ஒருத்தவங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டும் இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க தான் டிசர்விங்கான டைட்டில் வினராக எனக்கு தோன்றாங்க. முத்துக்குமரன் கூட சில இடங்களை உடஞ்சி உட்காந்துருக்காருங்க. ஜாக்லின் உட்காந்து நான் பார்க்கல. ஜாக்லின் உட்காந்து பார்க்கலன்னா ஜாக்லின் வந்து பல இடங்களை அழுதுருக்காங்க, எமோஷன்ஸை காட்டியிருக்காங்க. த்ரூ அவுட்டா ஒரு வாரம் அமைதியாக அந்த பொண்ணு உட்காந்து மிச்சத்தினால பல பேர் இந்த வீட்டுக்குள்ள அதை மட்டுமே பண்ணி இத்தனை நாளாக சர்வை ஆகிட்டு இருக்காங்க. அப்படி இந்த இந்த மாதிரியான ஆட்கள் மத்தியில் ஜாக்லின் வந்து நம்ம ஜாக்லினை சப்போர்ட் பண்றதோ ஜாக்லினை பாராட்டுறதோ ஜாக்லின் ஜெயிக்கணும்னு நினைக்கிறதோ தப்பு கிடையாது. எவ்வளவுதான் நம்ம பேர் வச்சுக்கலாம், ஃபேக்காக இருக்காங்க, ட்ராமா பண்றாங்க, அது பண்றாங்க, இது பண்றாங்க, இதை மட்டும்தான் நம்மளால பேச முடியும். ஆனா அங்க நின்று விளையாடுறது ஜாக்லின். ஜாக்லினுக்கு தெரியும் அவங்க என்ன விளையாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ என்னுடைய ஆசை இவ்வளோ விஷயங்களை கடந்து பாருங்க, ஒரு பொண்ணு வெளியில போகணும் அப்படிங்கிறதுக்காக எத்தனை பேர் வெளியில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த பிரச்சனை இந்த இந்த ஒரு விதமான ஒரு அழுத்தத்தை அந்த பொண்ணு மேல கொடுக்குறாங்களே, எப்படியாச்சும் அந்த பொண்ணை வெளியில அனுப்பிடணும், இந்த வாரம் ஜாக்லின் தாண்டக்கூடாது. என்கிட்ட பெட்லாம் கட்டியிருக்காங்க, நூத்தி ஒரு ரூபாய் ஐநூத்தி ஒரு ரூபான்னு பெட்டு கட்டுறாங்க, ஜாக்லின் இந்த வாரம் வெளியில போயிருவாங்கன்னு சொல்லி. ஸோ இதை எல்லாத்தையும் முறியடிக்கிற வகையில ஜாக்லின் என்ன ஆகணும், முதலாளாக இன்னைக்கு சேவ் செய்யப்படணும். இதை விஜய் சேதுபதி நீங்க வந்து சோசியல் மீடியாவை கூர்ந்து கவனிக்கிறீங்க அப்படின்னா நீங்க இந்த சமுதாயத்துல ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு மனுஷனா நீங்க வந்து வலம் வந்துகிட்டு இருக்கீங்க. திரையில மட்டும் இல்ல, தரையிலுமே வந்து நிறைய விஷயங்கள் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட சமுதாய பொறுப்பு உள்ள திரு விஜய் சேதுபதி அவர்கள் இந்த ஒரு பெஸ்டான ஒரு எக்ஸாம்பிளை காட்டணும். எல்லாரும் ஜாக்லின் எவிக்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மத்தியில ஜாக்லின் நீங்க சேவ் அப்படின்னு சொல்லுங்க, முதலாளா சேவ் பண்ணுங்க. அப்பதான் பல பேருக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கும். ஒரு பொண்ணை சம்பந்தமே இல்லாமல் நம்ம வந்து இறக்கக்கூடாது, அண்ட் பெண்ணா போயிட்டா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவளை நம்ம வெறுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் பல பேருக்கு அப்பதான் வரும். அதனால இதை இந்த வாரம் இன்னைக்கு விஜய் சேதுபதி அவர்கள் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை.
ஜாக்லின் முதலாளாக சேவ் செய்யப்படணும். ஜாக்லின் முதலாளாக சேவ் செய்யப்படணும் அப்படிங்கிறதுக்கான மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று என்ன அப்படின்னா, இன்னைக்கு பல பேருக்கு மத்தியில் ஒரு எண்ணம் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒருத்தர்கிட்ட ஒரு அதிகாரம் இருக்குது அப்படின்னா அந்த அதிகாரத்தை வச்சு அவர் என்ன வேணாலும் பண்ணலாமா? திறமைக்கு இங்கே வந்து மதிப்பே கிடையாதா? ஒருத்தனுக்கு திறமை இருக்குது, அந்த திறமையை வந்து வெளியில காட்ட விடாம அவனுடைய அதிகாரத்தை வைத்து அதை கட்டுப்படுத்தி அவனை அழிக்கிறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நியாயம்? அப்போ நாங்களாம் வெளியிலே வர முடியாதா அப்படின்ற ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் நிறைய பேருக்கு இந்த சமுதாயத்தில் இருக்குது. இன்செக்யூரிட்டி பல பேருக்கு இருக்குது. நம்மளால வளரவே விட மாட்டாங்களா? நம்மளாம் இவ்வளவுதானா? இப்போ ஒரு சேனல் இருக்குன்னா அந்த சேனல் டிசைட் பண்ணிட்டா நம்ம நம்மளை அவ்வளோதான் அழிச்சிருவாங்களா? ஒரு நாலு பேர் சேர்ந்து முடிவு எடுக்கிற ஒரு விஷயமா இது? அவங்க கையில தான் நம்ம வாழ்க்கையே இருக்கா? நம்ம என்ன பண்ணணும், நம்ம இருக்கணுமா இருக்கக்கூடாதான்னு அவங்க தான் டிசைட் பண்ணணுமா அப்படின்ற ஒரு எண்ணம் பல பேருக்கு இப்போ இருக்குது. ஏன்னா இந்த அன்அஃபிஷியல் ஓட்டிங்கை பார்த்து பலருமே வந்து வருத்தத்தில் இருக்கிறாங்க. ஜாக்லின் ஃபேன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறாங்க. அதை வந்து கண்கூட பார்க்க முடியுது. நிறைய பேர் நம்ம கிட்ட ரொம்ப ஆதங்கத்தை கொட்டுறாங்க. இதையெல்லாம் உடைக்கணும் அப்படின்னா ஜாக்லின் முதலாளாக சேவ் செய்யப்படணும். இது யாரோ நாலு பேர் டிசைட் பண்றது கிடையாது. மக்களுடைய ஆதரவு யாருக்கு இருக்கோ அவங்கள யாராலையும் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவங்க மத்திக்குள்ள போச்சு அப்படின்னா தான் பல பேர் வந்து வெளியில வருவாங்க. நிறைய பேர் என்கிட்ட சொல்றதெல்லாம் வந்து இனிமே நான் ஷோவே பார்க்க மாட்டேன், இந்த மாதிரிலாம் நடந்ததுன்னா எப்படி, ஒரு இவ்வளோ அநியாயமா ஒரு பொண்ணுக்கு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. இது ஒரு டிவி சேனல்லே இந்த மாதிரி நடக்குதுன்னா அப்போ சமுதாயத்துலலாம் நம்ம என்ன பண்றது? யாருமே எதிர்த்து நம்ம பேச முடியாதா? ஒருத்தன் டிசைட் பண்ணிட்டான் இவன் தான் இவன் தான் மேலே வரணும், இவன் மேலே வரக்கூடாதுன்னு டிசைட் பண்ணிட்டானா அவ்வளவுதானா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குல்ல. அந்த மாதிரியான எண்ணங்கள் ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையுமே உடைக்கணும் அப்படின்னா அது விஜய் சேதுபதி அவர்கள் கையில தான் இருக்கு. அவர் நினைச்சா அவர் பண்ணலாம். ஜாக்லினுடைய முதல் சேவிங் அப்படிங்கிறது வந்து பல பேருக்கு மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும் அப்படின்றதுக்காகவாச்சும் அவங்க முதலாளா சேவ் செய்யப்படணும். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? ஜாக்லினுடைய இந்த பிக் பாஸ் பயணம் சீசன் எயிட் பயணத்தை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? ரொம்ப ஈஸியான ஒரு பயணம் கிடையாது அவங்களுக்கு. ரொம்ப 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 டஃப்பான ஒரு பயணம். மென்டலி எவ்வளோ ட்ராமா அவங்க இந்த வீட்டுக்குள்ளே ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்றத நம்மளால இமேஜின் கூட பண்ணியிருக்க முடியாது. வார வாரம் நம்ம வெளியில போயிடுவோமா இருப்போமான்ற ஒரு பயம் இருக்கு இல்லையா? வார வாரம் சூட் கேஸை பேக் பண்ணி அனுப்புற அந்த வழி இருக்கு இல்லையா? இதுதான் ஒரு மிக மிகச்சிறந்த சான்று. இதுதான் ஜாக்லின் ஒரு இண்டிவிஜுவல் பிளேயர் அப்படிங்கிறதுக்கான ஒரு மிக சிறந்த சான்று. தொடர் நாமினேஷன், பதிமூணு வாரங்கள் தொடர் நாமினேஷன். அந்த வீட்டுக்குள்ள ஜாக்லின் மற்றவங்க செய்யற மாதிரி சொம்படிச்சாலோ இல்லை வந்து ஒரு விதமான ஒரு நட்பு வட்டாரத்தை ஏற்படுத்தி அந்த நட்பு வட்டாரத்துக்குள்ள இருந்திருந்தாலோ தொடர்ச்சியாக அவங்க வந்து நாமினேட் ஆயிருக்க மாட்டாங்க. இப்போ ஜெஃப்ரி இத்தனை நாட்களாக இந்த வீட்டுக்குள்ள எப்படி சர்வை பண்ணாப்புல அப்படிலாம் ஜாக்லினால பண்ண முடியாதா? முடிஞ்சிருக்கும். ஆனால் அவங்க அதை விரும்பலை. எதா இருந்தாலும் நான் சண்டை போட்டு மக்கள் எனக்கு எதை கொடுக்குறாங்களோ அதை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் உள்ள ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுறதை விட்டுட்டு யாருக்கு நம்ம சப்போர்ட் பண்ண முடியும்?
சொல்லுங்க பார்ப்போம். இதான் எந்த ஒரு விஷயம் இந்த சமுதாயத்தில் ஒரு சின்ன மாற்றத்தையாச்சும் கொண்டு வருமோ அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம ஆதரிக்கணும். இது வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். எனக்கு வந்து பிக் பாஸை வந்து ரிவ்யூ பண்ணுறதுல எனக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் இது. ஸோ நீங்களும் அதை உங்களோட லைஃப்பில் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயமும் ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை இந்த சமுதாயத்தில் ஏற்படுத்துமோ, ஜாக்லின் ஜாக்லின் வெற்றி பெற்றாலோ இல்லை ஜாக்லின் இந்த வாரம் சேவ் ஆனாலோ எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நம்ம நிமிர்ந்து நிற்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை பல பெண்கள் மத்தியில் அது விதைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு நம்ம உறுதுணையாக கை கொடுத்து நிற்கணும் அப்படிங்கிறது தான் மனுஷனாக பிறந்த எல்லாரும் செய்ய வேண்டிய ஒரு கடமையாக நான் நினைக்கிறேன். அந்த கடமையை நான் செய்கிறதா நான் செஞ்சுட்டு போகிறேன். ஸோ என்னுடைய முழுக்க முழுக்க சப்போர்ட் ஜாக்லினுக்கு தான். இது வரைக்கும் இந்த சீசனில் நான் யாருக்கும் ஓட் பண்ணதே கிடையாது. அஃபிஷியலாக நான் யாருக்குமே ஓட் பண்ணது கிடையாது. முதல் முறையாக இந்த வாரத்தில் இருந்து வரக்கூடிய வாரம் ரொம்ப ரொம்ப குரூஷியலான ஒரு வாரம். அடுத்த வாரத்தில் இருந்து நான் கண்டினியூஸாக ஜாக்லினுக்கு நான் ஓட் பண்ண போகிறேன். ஸோ யார் யார் உங்களோட ஃபேவரட், நாங்கள் நீங்கள் எல்லாரும் ஜாக்லினுக்கு ஓட் பண்ணுங்கலாம் நான் சொல்லலை, அதுக்கான அதிகாரம் எனக்கு கிடையாது. உங்களுக்கு யார் ஃபேவரட்டோ அவங்களுக்கு நீங்கள் தாராளமாக ஓட் பண்ணுங்கள். ஆனால் ஓட் பண்ணுங்கள், அவங்க ஜெயிக்கணும் அவங்க வந்து போகணும் அப்படின்னு சும்மா நினைக்கிறது மட்டும் இல்லாமல் இறங்கி ஓட் பண்ணுங்க, உங்களுடைய பங்கிட செலுத்துங்க. நிச்சயமாக நீங்கள் நினைச்சது நடக்கும், அது எல்லாருக்கும் பொருந்தும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுபடி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.